ஓடி விளையாடு பாப்பா, நீ உயர்ந்திருக்கலாகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா.
சுதந்திரம் அப்படின்னா உங்களுக்கு என்ன தாட் உடனே ஞாபகத்துக்கு வரும்?
மக்கள் கிடைத்த ஒரு ஃப்ரீயான லைஃப்.
ஒரு சாக்லேட் கொடுப்பாங்க, அப்புறம் வெயிலில் ட்ரில் இது பண்ணுவாங்க.
சுதந்திரமாகவே இருந்தது கிடையாது. நாங்கள்
உங்க கையில கொடுத்துருக்க போட்டோஸ்ல உங்களுக்கு யாராவது தெரியுதா? அவங்களை பத்தி உங்களுக்கு பார்த்தது என்ன மெமரிஸ்?
காந்தி தாத்தா.
இது யாருன்னு தெரியல.
இவரா காந்தி, இவரா காந்தி.
வணக்கம், TVN சேனல்ல இருந்து நான் சுவாதி கண்ணா. இந்த காலகட்டத்துல சுதந்திரம் அப்படின்னா மக்கள் என்ன உணர்றாங்கன்னு சில சுதந்திர போராட்ட வீரர்களோட போட்டோஸ் நான் வச்சிருக்கேன். இவர்களை மக்கள் கிட்ட காட்டி மக்கள் இவர்களை பத்தி என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
சுதந்திரம் அப்படின்னா உங்களுக்கு என்ன தாட் உடனே ஞாபகத்துக்கு வரும்?
மக்கள் கிடைத்த ஒரு ஃப்ரீயான லைஃப். யாரும் நம்ம நாட்டை ஆள தேவையில்ல, நம்மளே நம்ம நாட்டை ஆள் இருக்கலான்னு தோன்றது.
அந்த மாதிரி லைஃப் தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்களா?
ஆமா, இப்போ ஃப்ரீடமா இருக்கு. நம்ம நாட்டை ஆளுனா நம்ம இன மக்கள் தான் நம்ம நாட்டை ஆடுறாங்க. வேற என்ன மக்கள் சேர்ந்து நம்ம நாட்டை ஆள கிடையாதுல்ல. ஓகே.
இப்போ நாங்க பிக்சரை வந்து ஷோ பண்ணுவோம் உங்களுக்கு.
ஆஹா.
அவங்கள பத்தி உங்களுக்கு என்ன தெரியுதோ அதை நீங்க
ஓகே, கண்டிப்பா. இவர் வந்து கப்பல் ஓட்டிய தமிழர், கரெக்டா?
ஓகே, இவரை பத்தி வேற ஏதாவது?
இல்ல, அவ்வளவுதான் தெரியும்.
ஓகே,
இவர் தெரியாத யாருமே இல்லை. இவர் பாரதியார். ஸோ இவர் ஃபேமஸ் ஆனது கவிதைகள்.
உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
இல்லை, அவ்வளோ கவிதைகள்லாம் படிக்கிறது இல்லை, பாட்டு தான் கேட்கறது. அவர் படம் பார்த்துருக்கேன், அவரோட மீசை தான் கொஞ்சம் ஃபேமஸ், அவ்வளோதான். இவர் பேர் காந்தி. இவர் தெரியாத யாருமே இருக்க மாட்டாங்க. இவர் ரொம்ப ஃபேமஸ். நம்ம இந்தியன் ருப்பீஸ்லேயே அவரோட படம் இருக்கும். ஸோ இவர் வந்து அமைதியாக நம்ம நாட்டை பிரிட்டிஷுடன் வென்று நம்ம கொடுத்துருக்காங்க. ஓகே, வேற அவ்வளோதான்.
நான் சில போட்டோஸ் வந்து உங்களுக்கு ஷோ பண்ணுவேன். அது யாருன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? இல்ல அவரை பத்தி தெரிஞ்சிருக்கீங்களான்னு பார்க்கலாம், சரியா? இது யாருன்னு பாருங்க.
பாரதியார்.
பாரதியார். பாரதினா உங்களுக்கு என்ன பிடிக்கும், என்ன தெரியும் பாரதினா?
அவர் வந்து நிறைய ரைம்ஸ்லாம் வந்து சொல்லுவார்.
அவரோட உனக்கு பிடிச்ச ரைம்ஸ்னா நீ என்ன சொல்லுவ?
நான் பாட்டுமா?
பாடு.
ஓடி விளையாடு பாப்பா, நீ உயர்ந்திருக்கலாகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா, காலை எழுந்தவுடனே படிப்பு என்று கனிவு தரும் நல்ல பாட்டு, மாலை முழுவதும் விளையாட்டு என்று என்னை வழக்கப்படுத்திக் கொள்ளு பாப்பா.
சூப்பர். இண்டிபெண்டன்ஸ் டே இருக்கு வரும் இல்லையா?
ஆமா.
அப்ப என்ன பண்ணுவாங்க ஸ்கூல்ல? நீ என்ன பண்ணுவ?
நேஷனல் ஃபிளாக் வந்து நான் வந்து ட்ரெஸ்ல குத்திக்கிட்டு அவங்க வந்து நேஷனல் ஜனகணமன சிங் பண்ணுவோம்.
ஓகே. ஓ, சூப்பர்டா. வேற ஏதாவது?
நேஷனல் லீடர்ஸ் யார் யாரை பத்தி உனக்கு தெரியும் சொல்லு.
சுபாஷ் சந்திர போஸ் அவர் ஃபைட் பண்ணியிருக்காரு இந்தியாவை காப்பாத்துறதுக்கு.
ஓகே.
மகாத்மா காந்தி
ஓகே.
அவரும் ஹெல்ப் பண்ணியிருக்காரு இந்தியாவை காப்பாத்துற. இப்போ வந்து அவர் செத்து விட்டாரு.
சுதந்திரம் வாங்கினதுக்கு அப்புறம் நாடு எப்படி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அது ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு விதத்தில் இருக்காங்க. அவங்களுக்கு கம்ஃபர்டபுளாக எப்படி இருக்கோ அப்படி லிவ் பண்ணுறது.
உங்க ஜெனரேஷன்ல இருந்து நீங்க பாத்துட்டு வந்திருப்பீங்க இல்லையா?
ஆமாம்.
அது ஏதாவது?
நாங்கள் எங்களுக்கு எது ரைட்டுன்னு படுதோ அதான் செய்கிறோம். ரூல்ஸ் அப்படிலாம் பெருசாக ஒன்றும் ஃபாலோ பண்ணுறதில்ல.
ஓகே
நாங்கள் எப்படி எங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கோ அது பண்ணிக்கலாம். ஏன்னா எல்லா ரூல்ஸும் பிரேக் பண்ணுற ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அப்படி யூஸ் பண்ணிட்டு போய்ட்டுருக்கோம்.
சார். சுதந்திரம் எந்த வருஷம் வாங்கினாங்க அந்த டேட் தெரியுமா?
47, 1947 August 15.
Sir, சுதந்திரம் அந்த டே அன்னைக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க? ஸ்கூல் போனப்போ அந்த மெமரிஸா இருக்கட்டும்.
ஆமாங்க. ஒரு சாக்லேட் கொடுப்பாங்க. அப்புறம் வெயிலில் ட்ரில் இது பண்ணுவாங்க. பட் ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து கிளாஸஸ் கொஞ்சம் கட் ஆகும். அது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு.
ஆனா அந்த டே வந்து எந்த கிளாஸும் இருக்காது இல்லையா?
அவ்வளோ. கிளாஸ் இருக்காது.
Special class.
So அன்னைக்கு வரப்போ தான் தெரியும் கொஞ்சம் வெயிலாக இருக்கும். ஆனால் அதுக்கு முன்னாடி அது நல்லா இருக்கும். டெய்லியும் கிளாஸ் கட் ஆகும், ப்ராக்டிஸ் அப்போது அதெல்லாம்.
ப்ராக்டிஸ் அப்போ கிளாஸஸ் கட்டாரதை சொல்கிறேன்.
ஓகே. இப்போ சுதந்திர போராட்ட வீரர்களோட பிக்சர்ஸ் சிலது கொடுக்குறேன். யாரை பத்தி?
ம் இது யாருன்னு தெரியல. இது பாரதியார் ஜி.
பாரதியார் பத்தி ஏதாவது?
அவர் அந்த கவிதைகள்.
தமிழ் கவிதைகள்.
அவரு உங்களுக்கு தெரிந்த கவிதை ஏதாவது?
அச்சமில்லை அவர் தானே? ஓடி விளையாடு பாப்பாவா? ஓடி விளையாடு பாப்பா. அவர் பிறந்த ஊர் எட்டயபுரம்.
எட்டையா.
அது இது வஉசி, கப்பலோட்டிய தமிழன், அவ்வளோதான் தெரியும்.
தமிழன்.
அப்புறம் இது
ஜான்சி ராணி.
ஜான்சி ராணி, கொஞ்சம் வீரமானவங்க.
ஓகே.
இது வேலு நாச்சியார், சேம் அவங்க டீம் தான். இது மட்டும் தெரியல, யாருன்னு தெரியல.
காந்தி சார்.
ஓ, காந்தியா? ஓகே ஓகே.
சின்ன வயசு தான்.
சின்ன வயசுல ரூபா நோட்டில் இது போட்டிருந்தா கூட நல்லா தான் இருக்கும். அதில் கொஞ்சம் ஒரு மாதிரி ஓல்டாக இருக்குது.
உங்களை பொறுத்த வரைக்கும் சுதந்திரம்னா என்ன?
சுதந்திரம்னா என்ன? சுதந்திரமா இருக்கணும். இப்போ எவ்வளோ ஜாலியாக இருந்தோமோ அவ்வளோ ஜாலியாக இருக்கணும். இப்போ ஸ்கூலில் வந்து நாங்கள் எப்படி இருந்தோமோ அதுமாரி இருந்தோம். டான்ஸ் ஆடுவோம், கொடி எடுத்துவோம். அப்புறமா சுதந்திரம் பாட்டு பாட சொல்லுவாங்க, அதெல்லாம் பாடுவோம். அப்புறம் லாஸ்ட்டில் வந்து welcome சொல்லிட்டு போயின்னு இருப்போம்.
சரிங்கக்கா, உங்க வாழ்க்கையில நீங்க சுதந்திரமா இருக்கீங்களா?
எங்கள் வாழ்க்கையில் எங்கள் சுதந்திரமே கிடையாது. எங்களுக்கு நிம்மதியான வாழ்க்கை கிடையாது. சுதந்திரமாகவே இருந்தது கிடையாது நாங்கள்.
உங்க கையில சில போட்டோஸ் கொடுத்துருக்கோம்.
ஓகே.
இவங்கள பத்தி உங்களுக்கு என்ன, இவங்கள தெரியுதா? அப்படியே தெரிஞ்சாலும் என்ன உங்களுக்கு தோணுது சட்டுன்னு மைண்ட்ல சொல்லுங்க.
ஓகே, இவர் எனக்கு தெரியாது.
ஓகே, யார் அது?
ஆ
ஓகே.
இவங்களும் எனக்கு தெரியாது.
ஓகே.
ஓகே, ஸோ இவர் தெரியும்.
யார்?
இவர் மகாகவி பாரதியார்.
எதனால பிடிக்கும் தெரியும்?
இவர் பெண்கள் சுதந்திரத்துக்கு நிறைய போராடி இருக்காரு.
ஓகே.
அப்புறம் நிறைய ஆத்திச்சூடி சொல்லியிருக்காரு. புதிய ஆத்திச்சூடி.
பாரதியார் கவிதைகள்னா சட்டுன்னு ஞாபகம் வருது.
ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்து நிற்கலாகாது பாப்பா, அது கவிதை தெரியும்.
ஓகே. உங்க கையில கொடுத்திருக்க போட்டோஸ்ல உங்களுக்கு யாராவது தெரியுதா? அவங்கள பத்தி உங்களுக்கு பார்த்தது என்ன மெமரிஸ் சட்டுன்னு ஞாபகம் வருதுன்னு சொல்லுங்க.
ஓகே ஓகே. காந்தி தாத்தா.
Okay sir.
Okay. Bharathiyar என்னோட ஃபேவரட்.
ஓகே. அவரை என்ன பிடிக்கும் சார் அவரது?
அவரோட கவிதைகள் பிடிக்கும்.
ஏதாவது கவிதை?
அவரோட அது அந்த இதெல்லாம் நம்ம ரீட் பண்ண தெரியாது.
ஓகே ஓகே. அடுத்தது?
வ.உ.சி. சிதம்பரனார், கப்பலோட்டிய தமிழர் சொல்லுவாங்க.
Okay sir. Okay sir.
Jhansi Rani,
இவங்கள பத்தி ஏதாவது
வீரத்தமிழ்ச்சி சொல்லுவாங்க. பட் ஹிஸ்ட்ரி அந்த அளவுக்கு தெரியல.
தெரியாது?
வேலு நாச்சியார். ஓகே,
இவங்கள பத்தி சார் ஏதாவது?
வேலு நாச்சியார் இல்லை, history zero.
வேலு நாச்சியார் அவர்களை பத்தி?
Kattabomman, sorry ma'am, தெரியல.
கொடிக்காத்த குமரன். சார், சுதந்திர தினம்னா உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்?
ஓகே, சுதந்திரம் மீன்ஸ் இந்தியாவுக்கு ஃப்ரீடம் கிடச்சிது சொல்லுவாங்க. பட் ரியல் ஃப்ரீடம் கிடச்சதான்னு தெரியல. அது ஒவ்வொரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்குது.
உங்களுக்கு நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க சார்?
எனக்கு எப்படி ஃபீல் பண்ணுறேன், நம்ம பொறுத்த வரைக்கும், அதாவது நம்ம பாப்புலேஷன் பொறுத்த வரைக்கும் நம்ம சவுத் சைட்லேருந்து நம்ம நிறைய டேக்ஸஸ் கட்டுறோம். பட் அதுக்கான பெனிஃபிட்ஸ் நமக்கு கிடைக்குதான்னு தெரியல. ஸோ அந்த அளவில் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகுது. மற்றபடி என்ன சொல்ல, நம்ம சைடில் நம்ம எல்லா இன்புட்ஸ் தரோம். பட் நமக்கு ஏதாவது ஃபேவர் நடக்கிறதா கேட்டால் எதுவுமே இல்லை தான் சொல்கிறேன்.
சுதந்திர போராட்ட வீரர்களோட போட்டோஸ் சிலது நான் உங்ககிட்ட தரேன். இதுல யாரை தெரியும் யாரை தெரியாது சொல்லுங்க.
இது ஜான்சி ராணி.
ஓகேம்மா.
அவங்க தானே அவங்க இல்லையா?
உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவங்க கேமரால காட்டுங்க.
ஆ,
வேறம்மா?
இவங்கெல்லாம் யாரும் தெரியாது.
ஓகேம்மா.
வேறு யாரும் சொன்னாங்க தெரியல.
சரி சரிம்மா. வேற?
வீர சிவாஜி,
சரிங்கம்மா.
பாரதியார்.
பாரதியார். பாரதியார்னா உங்களுக்கு எப்படி தெரியுமா?
படிக்கும்போது சொல்லி கொடுத்துருக்காங்க, தெரியும்.
பாரதியார்னா சட்டு ஞாபகத்துக்கு வருது
அவரோட பாட்டுகள் இது தெரியல.
பாட்டு தெரியாது. சரிங்கம்மா.
இவரா காந்தி?
அவரோட பழைய போட்டோம்மா.
அப்படியா?
ஆமா, அவரோட இளமை கால போட்டோ அது.
இது ஜான்சி ராணியா?
ஆமாம்மா.
சரி.
வணக்கம்ண்ணா.
யா,
அண்ணா, சுதந்திர தினம்னா உங்களுக்கு ஞாபகம் வர ஒரு விஷயம்னா என்ன சொல்வீங்க?
எனக்கு சின்ன பிள்ளையில ஆரஞ்சு மிட்டாய் கொடுக்க வந்தாங்க ஞாபகம் வரும்.
வேற என்ன?
வேற இன்னும் ஒன்றும் ஞாபகம் இல்லை. சின்ன பிள்ளையில நாங்கள் ஸ்கூல் படிக்கிற முன்னாடி போய் நிற்போம். அது ஏதோ கொடி ஏற்றிட்டு ஒரு ஆரஞ்சு மிட்டாய் கொடுப்பாங்க அப்படின்னு தான் போய் நிற்போம்.
சரிங்கண்ணா.
அப்புறம் ஏஜ் ஆகி ஒரு அப்புறம் சத்துணவு கூடத்துக்கு போனால் அப்பவும் போய் ஆரஞ்சு மிட்டாய்க்கு தான் போய் நிற்போம்.
சரிங்கண்ணா.
இன்னைக்கு போனால் ஒரு ஆரஞ்சு மிட்டாய் கிடைக்கட்டும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நாங்கள் ஒன்றாம் கிளாஸ் படிக்கலையே தெரியும் கொடியேற்றுவாங்க போலுக்கு அப்படின்னு வச்சு அப்புறம் தான் அதுக்கப்புறம் தான் தெரியும், ஓ நம்மளுக்காண்டி இவ்வளோ பேர் நம்மளுக்காண்டி ரத்தம் சிந்து குழைச்சி கொடுத்துட்டு போயிருக்காங்களா அந்த நாடு அப்படின்ட்டு.
அண்ணா, உங்களுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த வீரர்கள், தியாகிகளோட பேரு ஏதாவது
கொடிக்காத்த குமரன் தெரியும், ப.
சரிங்கண்ணா.
சிதம்பரம் தெரியும், கட்டபொம்மன் தெரியும், தீரான் மணியரசனா அவர் தெரியும். அதுக்கப்புறம் நேதாஜி தெரியும்.
சரிங்கண்ணா.
ஆமாம், இது தீரான் மணியரசன் கோவை. இவர் கொடிக்காத்த குமரன், திருப்பூர் கொடிக்காத்த குமரன். இந்த அம்மா யாருன்னே தெரியாது. அப்புறம் இவரும் யாருன்னு தெரியாது. இவர் நம்மளுக்கு தெரியும். நேற்று இவர் பால் சி சிதம்பரம் அவர். நானும் சைவ பிள்ளை, அதனால் அவரும் எனக்கு தெரியும். அப்புறம் இவர் பாரதியார் தெரியும். ஆமாம். அதுக்கப்புறம் சுதந்திரம், ஆனால் முன்னாடி மாதிரி இப்போ யாருமே சுதந்திரம் கொண்டாடுறது. நீங்கள் தான் சொல்கிறீங்க ஆகஸ்ட் 15 அன்னைக்கு சுதந்திரம் கொண்டாடுறாங்க. இப்போ யாருமே சுதந்திரம் மாதிரி ஸ்கூலில் கொடி ஏற்றுறாங்க ஒழிய வேறு யாருமே கொண்டாடுற மாதிரி இல்லையே.
உங்களை பொறுத்த வரைக்கும் சுதந்திரம்னா என்னன்னா?
என்னைய பொறுத்த வரைக்கும் நல்லா நம்மளுக்காண்டி சுதந்திரமாக வாங்கி கொடுத்துட்டு போயிருக்காங்க எல்லா நாடும். அதாவது சுதந்திரமாக இருக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் இப்போ இருக்கிற பார்த்தா சுதந்திரமாவே இருக்கிற மாதிரியே தெரியலையே. ஆமாம், பணக்காரன் வந்து பணக்காரனாகவே இருந்துட்டு போயிட்டு இருக்கிறான், ஏழை வந்து ஏழையாக தான் இருந்துட்டு இருக்கிறான். நான் கொடிய நானும் வந்ததுலேருந்து சென்னை வந்து 20-25 வருஷம் ஆகுது. இன்னமும் நானும் அப்படியே தான் இருக்கிறேன் வழியா யாரும் முன்னேற மாதிரி தெரியலையே. பணக்காரன் வந்து டபுள் மடங்கு பணக்காரன் ஆகிட்டு இருக்கான். ஏழை வந்து இன்னுமே ஏழையை கீழே தான் போயிட்டு இருக்காங்க, மேலே வர மாதிரி வாய்ப்பே இல்லாமல் போயிட்டு இருக்குது. இந்தியன்ஸ் இவ்வளோ பேர் நம்மளுக்கு போராட வாங்கி சுதந்திரம் வாங்கி கொடுத்துட்டு போயிருக்காங்க. சுதந்திரம் வந்து யாரோ ஒரு கொத்தடிமைகிட்ட மாற்றின மாதிரி இருக்குது இன்னமும். நானும் நினச்சிருக்கேன், இங்கிலீஷ்காரனே இதுக்கு ஆண்டுட்டு போயிருக்கலாமோ, இத்தனை பேர் போராடி வேஸ்ட்டோ, இங்கிலீஷ்காரன் இருந்தாலும் நம்ம நாடு முன்னேறி இருக்குமோ அப்படின்னு நினைப்போம் ஒரு டைமில். என்ன பண்ணுறது இல்லை. இந்தியன் 2 ஒன்று வந்து படம் நல்லா இருந்தது. இந்தியன் 2க்கு நம்மளுக்கு என்னடா இத்தனை பேர் நம்மளுக்கு இவ்வளோ வாங்கி கொடுத்துட்டு போயிருக்காங்களே அப்படின்னு தோணுச்சு. ஆனால் இந்தியன் 2 வந்தது எல்லாம் லஞ்சம் லஞ்சம் லஞ்சத்தை பற்றி தான் சொல்கிறாரு ஒழிய நம்மளுக்கு எதுவுமே இந்தியன் போராட்டம் வாங்கின இந்தியா பற்றி எதுவுமே சொல்லலை.